விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வடக்கில் வீசிய கடும் காற்றினால் குடியிருப்பின் கூரைகள் தூக்கி எறியப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் இன்று காலை முதல் அசாதாரண காலநிலை நிலவி வருகின்றது. சில இடங்களில் காற்றும் பலத்த மழையும் பெய்து வருவதோடு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இன்று வீசிய பலத்த காற்றினால் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலுக்கு அருகாமையில் இருந்த தொடர்மாடி குடியிருப்பின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றன. இதனால் குடியிருப்பு பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். பயிர்ச்சேதங்களுக்காக 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட இருக்கிறது. பயிர்ச்சேதங்களுக்கான நட்டஈடாக ஏக்கர் ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபாய் வீதம் வழங்குவதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அதற்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்திருக்கிறார். இதன்படி வறட்சி, வெள்ளம் மற்றும் வனவிலங்குகளால் பயிர்களுக்கு ஏற்படும் சேதங்களுக்கு இவ்வாறு இழப்பீடு வழங்கப்பட இருக்கிறது. மகிழுந்துடன் முச்சக்கர வண்டி மோதியதில் 9 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். புல்மோட்டையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்று 2 முச்சக்கர வண்டிகளுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் 9 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். முச்சக்கர வண்டிகளை மகிழுந்து முந்திச் செல்ல முற்பட்ட போது விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நிலாவளி காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிலாவளி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். சீரற்ற காலநிலையினால் 3000க்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சீரற்ற காலநிலை காரணமாக 1119 குடும்பங்களைச் சேர்ந்த 3432 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். களுத்துறை, புத்தளம், கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை மழையுடன் வீசிய கடும் காற்று காரணமாக குறித்த பகுதிகளில் உள்ள 76 வீடுகள் பகுதியளவில் சேதமழை ஏற்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.